Hi guys, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அதை பற்றின ஒரு குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஒரு காட்டுக்குள்ளே ஒரு எறும்பு புத்து இருக்குது. அதில் எல்லா எறும்புமே கலந்து கலந்துருக்கு. அதாவது இந்த சிவப்பு எறும்பும் அப்புறம் கட்டெறும்பும் எல்லாம் கலந்துருக்கு. அதில் ஒரு சிவப்பு எறும்பும் ஒரு கட்டு எறும்பும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அவங்க எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்க, எங்கே வந்தாலும் ஒன்றா தான் வருவாங்க, எப்போவுமே ஒன்றா தான் இருப்பாங்க. சாப்பாடு தேடி போகும்போது கூட ஒன்றா தான் போவாங்க. சில டைம் வந்து சிவப்பு எறும்புக்கு ஏதாச்சும் சாப்பாடு கிடச்சிச்சின்னா அதை அந்த கட்டெறும்பு கூட அதை ஷேர் பண்ணிக்கும். சில டைம் வந்துட்டு கட்டெறும்புக்கு கிடைக்கும், அப்போ சிவப்பு எறும்புக்கு கிடைக்காது. அப்போ கட்டெறும்பு வந்துட்டு அந்த சிவப்பு எறும்பு கூட ஷேர் பண்ணிக்கும். இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஒரு நாள் அந்த சிவப்பெரும்புக்கும் உணவு கிடைக்கல, அந்த கட்டெறும்புக்கும் உணவு கிடைக்கல. அவங்களும் எங்கெங்கேயோ போய் மூலை முடுக்கெல்லாம் தேடி அலையிறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. கடைசியாக ஒரு கரையோரத்தில், அதாவது நதிக்கரை இருக்குது, அந்த கரையோரத்தில் ஒரு மாமரத்தை பார்க்குறாங்க. அந்த மாமரத்தில் பார்த்தா நல்லா பழுத்த மாம்பழம் அப்படியே அழகழகாக தொங்கிட்டு இருக்குது. அப்பாடா, நமக்கு ஒரு வழியாக உணவு கிடைச்சிருச்சுடான்ட்டு ரெண்டு பேரும் செம்ம சந்தோஷமாக போகிறாங்க அந்த மாமரத்தை நோக்கி. கடைசியாக அதை போயிட்டு அந்த மரத்தில் ஏறி ஒரு மாம்பழம் மேலே ஏறி அந்த மாம்பழத்தை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து திடீர்னு செம்ம காற்று, அப்படியே அந்த காற்றுல அந்த மாம்பழம் ஆடிட்டே இருந்துச்சு. இந்த எறும்புங்க வேறு அந்த மாம்பழத்து மேலே தான் இருக்குது. அடிக்கிற காற்றுல அந்த மாம்பழம் அப்படியே அந்த தண்ணியில் விழுந்துருச்சு. அதாவது அந்த நதியில் வந்து அந்த மாம்பழம் விழுந்துருச்சு. அந்த மாம்பழத்தோடவே சேர்த்து அதை சாப்பிட்டுட்டு இருந்த இந்த ரெண்டு எறும்பு நண்பர்களும் விழுந்து ரெண்டு எறும்பும் அப்படியே தத்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னடா வம்பா போச்சு, எங்கே தேடியும் உணவு கிடைக்கல, கடைசியாக ஒரு உணவு கிடச்சிச்சு, அதுவும் சாப்பிட வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே நீந்திக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரமாக நீந்தி நீந்தி கஷ்டப்பட்டு ஒன்றும் முடியல, ரொம்ப அப்படியே சோர்ந்து போயிட்டாங்க. அந்த சிவப்பெரும்பு சொல்லுச்சு, ஐயையோ என்ன இது, நம்மளால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு. உடனே அந்த கட்டெறும்பு, இல்லை இல்லை நண்பா, நம்ம இதுலேருந்து பொழைச்சிருவோம், எப்படியாச்சும் தப்பிச்சிடலாம், நீ வந்து தன்னம்பிக்கையோடு இரு, நம்ம இப்படி நீந்திக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த சிவப்பெரும்பு அதை கேட்கல. ஐயோ என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அது அப்படியே மூழ்கி செத்துருச்சு. ஆனால் இந்த கட்டெறும்பு இருக்குல்ல, அதுக்கு வந்து தன்னம்பிக்கை வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. இல்லை நம்ம இதை விடக்கூடாது, நம்ம எப்படியாச்சும் எப்படியாச்சும் இந்த கரைக்கு போயிடலாம், உயிர் பொழைச்சிடலாம், நம்ம வந்துட்டு சாகக்கூடாது, ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீந்திக்கிட்டே இருக்குது. ரொம்ப நேரமாக நீந்திக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் அந்த கட்டெறும்புக்கால கூட முடியல.
ஏன்னா ரொம்ப நேரம் நீந்தி அதுக்கு உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குமே லைட்டாக வந்து ஒரு எண்ணம் வந்துருச்சு, ஐயையோ நம்ம நண்பன் மாதிரி நம்மளும் விழுந்து சாக போகிறோம் போல், மூழ்கி சாக போகிறோம் அப்படின்ட்டு அதுக்குமே ஒரு எண்ணம் வந்துருச்சு. திடீர்னு அந்த எண்ணத்தையும் அது வந்து முறியடிச்சிட்டு, இல்லை இல்லை நம்ம அந்த மாதிரி யோசிக்கக்கூடாது, ஏன்னா அவன் அந்த மாதிரி தான் யோசித்தான், நம்பிக்கை இல்லாமல் அதில் விழுந்து செத்துட்டான், அதே மாதிரி நம்மளும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளால் முடியும், முடியாததுங்கிறது எதுவுமே கிடையாது, கண்டிப்பாக இதை வந்துட்டு நான் வந்து ஓவர் கம் பண்ணுவேன், எவ்வளோ வலித்தாலும் பரவாயில்ல, எப்படியாச்சும் நீந்தி என் உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் அந்த வலியோடவே அது நீந்திக்கிட்டே தான் இருக்குது. அப்புறமேட்டு திடீர்னு பார்த்தா அந்த மாமரத்துலேருந்து அப்படியே ஒரு இலை வந்து அந்த எறும்பு பக்கத்தில் விழுது. அந்த எறும்பு இதான்டா சான்ஸு அப்படின்ட்டு அந்த இலைய வந்து பிடிச்சி அப்படியே தப்பிச்சு அந்த இலையோடு சேர்ந்து கரையை போய் சேர்ந்துருது. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு மீன் வந்து சொல்லுச்சு, உனக்கு வந்து தைரியம் ரொம்ப ஜாஸ்தி, தன்னம்பிக்கை அது வந்து உனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால தான் நீ விடாமுயற்சியால் உன்னோட வந்துட்டு வெற்றி கிடச்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மீன் வந்து பாராட்டுச்சு. ஸோ இதிலேருந்து என்ன தெரியுது? கஷ்டம் எல்லாத்துக்குமே தான் வரும். பட் ஆனால் அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு கிவ் அப் பண்ணிடக்கூடாது, கைவிட்டுறக்கூடாது எதையுமே. என்னடா அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிடவே கூடாது. இல்லை இது இன்னும் முடியல, நம்மளால் முடியும், கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே வந்துட்டு ஒரு தன்னம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த விடாமுயற்சியால் நம்மளால் வந்துட்டு ஜெயிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.